வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திரு என்ன காலையில டைப் அடிக்குது, அதாவது திருச்சி மாவட்டம் ஆஹ் திருச்சியிலிருந்து மணப்பாறை ஏரியால தான் நம்ம இப்போ மாட்டுச்சந்தை வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இது வந்து செவ்வாய் புதன் இரண்டு நாட்கள் நடைபெறுகிற சந்தை. ஆஹ் ஏற்கனவே செவ்வாய்க்கிழமை எடுத்ததை பார்த்துருப்பீங்க நாட்டு மாடுகளை, ஆஹ் அதாவது வண்டி எருதுகளை. இன்னைக்கு வந்து புதன்கிழமை. அவங்க கிட்ட இருந்து கைமாத்தி விற்கிறாங்களா இல்ல வேற மாடுகள் புதுசா வந்து இறங்கியிருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா நேத்து இருந்த மாடுகளை விட எல்லாம் சின்ன மாடுகள் நிறைய இருக்கு, பெரிய மாடுகளும் இருக்கு. எப்படி இந்த வார விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பாத்திரலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போகலாம். இன்னைக்கு புதன்கிழமை நடக்கிற சந்தையில விலை நிலவரம் பாத்திரலாம். பூராமே வண்டி மாடுகள் தான் இருக்கு. ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் விவசாயிகள் இங்க நேரடியாகவே வந்து பேரம் பேசி வாங்கிக்கலாம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போனோம்னா எடுத்தோம் ஒரு ஜோடி எருதுகள் நல்ல ரேக்லாக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிருக்கலாம். காய் அடிச்சு காது வட்டிருக்காங்க. ஆனா இந்த மாடு உங்களுதா? அவருது. ஐயா அப்படியே இதை கொஞ்சம் பிடிங்க. இது ஜோடி என்ன ரேட்டுக்கு ஐயா வரும்?
விளைச்சல் விளைச்சல்லையா
விலை விலை முப்பத்தி அஞ்சு.
விலை ஐம்பத்தேழு சொன்னேன்.
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு.
ஏழு. பல்லு போட்டுருச்சுங்களா?
பல்லு விழுந்துருக்கு.
பல்லு விழுந்துருக்கு.
பல்லு விழுந்துருச்சு. அதான் பல் முளைப்பு. இது எப்படிங்க ரேக்லாக்கு யூஸ் பண்றதா இல்ல தோட்ட வேலைக்கா? ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பாரு?
பதினாலு ஐம்பத்தி நாலு ரூபா கொடுத்து.
முப்பத்தி நாலு பிடிக்கலாம். இடமெல்லாம் கரெக்டா நிக்குதாண்ணா? சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறு இல்ல.
எந்த குறையும் இல்லை.
ரேஸ் ஓட்டிட்டீங்க, எத்தனை ஸ்பீட் போகுங்க ஆவரேஜா?
வீடு வந்து
எவ்வளோ போதும்? எவ்வளோ போதும்?
ஐம்பது.
ஐம்பது போதும்.
ஐம்பது போகும். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டெக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ
எத்தனை ஜோடி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு அஞ்சாறு ஜோடி.
அஞ்சாறு ஜோடி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ வாங்கி
சொல்லிருங்க. இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வரோம், வாரம் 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 வாரம்.
வாரம் வாரம் வருவீங்க. உங்க பேரு?
கோபிநாத்.
கோபிநாத். இங்க சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சார் நீங்க பேசுறீங்களா? அப்புறம்
இல்லை, அவரை அவர்கிட்ட.
அதுக்குள்ள வேலை பேசுறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ஜோடி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க வண்டி வந்து.
ஆமாங்க, எண்பத்தஞ்சாயிரம் வருங்க.
என்ன ரேட்டுக்கு ஐயா வருது? முப்பத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு.
பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா போட்டு
பல் பல்லு நவால் பல்லு.
நாலு நாள் பல்லு.
நவால் பல்லு.
எப்படி வண்டி ரேக்லாக்கு ஓடிச்சா விவசாயி மணல் லோடுக்கு யூஸ் பண்ணுங்க?
டயர் மணல் வண்டி, மணல் ஓட்டுவோம். ஆமாங்க.
இடம் கரெக்டா நிக்குதுங்களா?
ஆ கரெக்டு, இதே வளர்ந்தேன், இதே இடம்.
கரெக்டா சேட்டை இது எது பண்ணுங்க?
ம் கரெக்டு.
சேட்டை எல்லாமே நல்லா இருக்கும். சேட்டையெல்லாம் கிடையாது. காய அடிச்சா ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. எண்பது ரூபா கொடுப்போங்க.
எண்பது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ம்
அந்த மாதிரி மாடுகள் வந்து எத்தனை ஜோடி கைவசம் வச்சிருப்பீங்க?
நாலு மூணு சோடி இருக்குங்க. நாலு சோடி நாலு சோடி இருக்கு.
நாலு ஜோடி இருக்கு. எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நிலக்கோட்டை.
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 அப்புறம் உங்க நம்பர் ஏன் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
இங்க மணப்பாறை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
எல் ஆ மணப்பாறை, ஒட்டாஞ்சத்திரம் எல்லாமே வரும்.
எல்லாமே போறீங்க.
ஆமாம், போதும்.
பேரு?
பேர் குருவையா. குருவையா.
குருவையா.
ம் சரி.
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி.
சரி, நீங்க கைத்த கொடுங்க, பேட்டி கொடுத்து.
ம்.
ஓ ஓ இது ரெண்டுமே ஜோடி விற்பனை முடிச்சுட்டாங்களாட்டு இருக்கு. அப்படியே அந்தல போனோம்னா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உள்ள பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஜோடி இருக்குது. ரெண்டுமே நாற்பத்தி நாலு ரூபா ஃபைனல் ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு இள மாடுதான். அப்படியே அந்த காமிச்சிடலாம். ஆனா கொஞ்சம் அப்படியே அந்த இது வந்து ஜோடி நாற்பத்தி நாலு முடிச்சிருக்காங்க. ரெண்டுமே காய் அடிச்சு காதல். இந்த மாதிரி ரேட்டு பேசி அனுசரிச்சு விலை வச்சு கம்மியா இருந்தாலும் வாங்கலாம். அது இப்ப வந்து அவர்கிட்டயே அப்படியே கேட்டுருவோம். ஆனா இது என்ன ரேட் வரும் ஜோடி?
அறுபத்தஞ்சு ரூபாண்ணே.
அறுபத்தி அஞ்சு.
ஆ, இன்னும் பல்லு போடலண்ணே.
எத்தனை பல்லுல போட்டிருக்கு? இன்னும் பல்லு போடல. இளம்பா?
ஆ, ஏழாம்.
பல்லு போடாம காய் அடிச்சாச்சா?
ஆ, காயில் அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடுகள். செவலம் மயில ரெண்டுமே வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா, அது என்ன ஒத்த மாடா? இப்பதான் பேட்டி கொடுத்தீங்களா? ரெண்டுமே விற்பனை முடிஞ்சு வாங்கி சேட்டை பாரு, மயில செம சேட்டையாட்டு இருக்கு. ஆ, இந்த மாடு உங்களுதா? பெரியவருது உங்களுதா? அப்படியே இதை கொஞ்சம் பிடிங்க. நீங்க வாங்கியிருக்கீங்களா?
வாங்கி
அப்படியே வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வந்து நீங்க ஒரு ஜோடி வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
எண்பது ரூபாய்க்கு. எண்பது.
எண்பது. பல்லு எத்தனை பல்ல போட்டிருக்கு? ரெண்டு, நாலு ஆறு.
நாலு ஆறு.
என்ன பர்பஸ்க்கு வாங்கியிருக்கீங்க?
பர்பஸ்னா?
என்ன யூஸ்க்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமா, வீட்டு வேலை தான்.
வீட்டு, அதாவது தோட்ட வேலைக்கு.
தோட்ட வேலை.
சரி சரி. எப்படிங்க மாடு நல்லா
புரியல.
ரெண்டுல எது வீரியமா இருக்குன்னு
தெரியல, ஓட்டி பார்க்க நான் வாங்கிட்டே இருக்கிறேன்.
வாங்கி தான் கட்டியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கன்னா?
இதெல்லாம் தொண்ணூறு ரூபா சொன்னாங்க.
நூறு ரூபா சொன்னாங்க, எண்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
இதே வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட்டெல்லாம் பரவாயில்லையா?
பரவாயில்ல, மாடு நிறையா வருது.
நிறைய மாடு வருது, அதனால பேரம் பேசி வாங்கிக்கலாம்.
நியா ஆ நியாயமாக வாங்கலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் புதுக்கோட்டை மாவட்டம், ஆ கந்தரோட்டை தாலுக்கா,
புதுக்கோட்டையில இருந்து வந்திருக்கீங்க. சரி சரி. நீங்க விவசாயா?
விவசாயி.
காட்டு வேலைக்கே கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம் வண்டிக்கெல்லாம்,
ஆமாம், போ போர் இருக்கு, யூஸ் சொந்த யூஸ் தான்.
சொந்த யூஸ். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதெல்லாமே பெரிய சைஸ் இருக்கிற மாடுகள் எல்லாமே விலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இங்க பாருங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட எவ்வளவு பெரிய ஹைட்டு. மணப்பாறை மாடுனா மாடுதான் அப்படிங்கிற மாதிரி. வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
வந்து மணப்பாறை சந்தையில வந்து ஒரு மாடு ஒன்று வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஒத்த வண்டி மாடா இல்ல ரெட்டை வண்டி மாடா?
மொத்த வண்டி மாடுண்ணே.
ஒத்த வண்டி மணல் வண்டிக்கா?
ஆ இல்லை, நான் போஸ்ட் மரம் ஏற்றுறேன் இபி ஆஃபீஸில். போஸ்ட் ஏற்றுறேண்ணே.
ஓ, போருக்கு ஈபிக்கா?
ஆ இபி ஆஃபீஸ் கீரமங்கலம்.
இது வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டு வாங்குனீங்கன்னா?
இப்போ அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
அறுபது ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. அவங்க சொன்னாங்களா?
சொன்னால ஐம்பது ரூபாண்ணே. ஐம்ப எண்பது ரூபா சொன்னாண்ணே.
எண்பது ரூபா. எண்பது ரூபாயா?
ஆ
முப்பது ரூபா சொல்லி அறுபது ரூபாய்க்கு வாங்கி.
ஆமாண்ணே.
எப்படி விலை பரவாயில்லையா?
ப- ஆ பலா பரவாயில்லண்ணே.
விலை பரவாயில்ல. மாடு எப்படி சேட்டை கிட்ட ஏதாச்சும் பண்ணுதா இல்லை நல்லா கப்பு இருக்கா?
இல்லை சேட்டை தானே பண்ண.
சேட்டைதான். இப்பதான் நல்லா பண்ணி.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நீங்க நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கீரமங்கலம்ண்ணே.
வீராபுரம்.
ம்
இது போக வேற நாட்டு மாடு வச்சிருக்கீங்களா? இது இதுதானே இதான் வச்சிருக்கீங்க.
இதாண்ணே வச்சுருக்கோம். ஆ.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு மாடு வச்சிருக்காங்க ஜோடி.
கவுரு அவுத்துரு மாத்தியா, கவுரு அவுத்து அவுத்து.
நல்லா பெரிய சைஸ் மாடுகள் நிறைய இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும் ஜோடி? ஜோடி என்ன ரேட் வரும்?
ஐம்பத்தி ஐயாயிரம்.
ஐம்பத்தி ஐயாயிரம் வாங்கியிருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆமாம்,
யார் நீங்களா அவரா?
ஆமா ஆமா, வாங்கி வாங்கி நாங்க வாங்கிருக்கோம்.
அவங்க வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க.
சும்மா பேசுறேன், கோவல்னு பேசுறேன், கோவல்னு சும்மா பேசு.
ரெண்டுமே காங்கீங்களா?
ஆமா,
ஆ, ரெண்டுமே காங்கேயத்து மாடு தான்.
ரேட் எப்படிங்க? ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
என்ன ரேட் சொன்னாங்க?
அவங்க அறுபது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லி அறுபது ரூபா கண்டிச்சாங்க.
அறுபது ரூபாய்க்கு ஃபைனல் முடிச்சு.
முடிஞ்சாங்க. நாங்கள் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி சரி.
ம்
அது எப்படி வண்டி ஓட்டிக்கு இது பாத்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, உழவு ஓட்டியெல்லாம் பார்க்கல, உழவுக்கு போகுங்கிறத சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஓட்டி பார்க்கல, அவங்க உழவுக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க.
உழவு நல்லா தெரியுது. சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை எப்படி பரவாயில்லைங்களா?
நார்மலாக தான் இருக்கு. ம் ஆமாம்,
நார்மலா தான் இருக்கு. இதுல பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு? ஒண்ணு
ஒன்று பல்லு பல்ல, ஒன்று ரெண்டு பல்லு
ஒரு மாடு பல்லு போடல, ஒன்று பல்லு போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
சரி ஓகே. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்ம உங்க மதுரை மேலூர்லேருந்து வந்திருக்காங்க.
சரி சரி.
ம் வரும், மேலூர்லேயே வருது.
அங்கேயும் நிறைய வண்டி மாடு வருமே.
இருந்தாலும் அந்த சந்தைக்கு இந்த சந்தை இருக்கணும்ட்டு வர்றாங்க, வாங்குறாங்க. அந்த சந்தையில் வாங்கணும் அப்படிங்கிறதுல வாங்குறோம்.
சந்தையில வாங்கினா நல்லா இருக்கு மாடு, அது ஒரு காரணம்.
ஆமாம், வாங்க வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆஹ் இந்த மாடு வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சு தான் முடிச்சிருக்கிறேன்ட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க சொல்ற விலையில இருந்து பேரம் பேசி வாங்குறது நம்ம திறமை தான் நண்பர்களே. அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேல ஹைட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு அடி ஹைட்டு வரும். அருமையான வண்டி மாடு, பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. ஆஹ் இது பிளஸ் இங்க இருக்கு இது ரெண்டுமே ஜோடி மாடுன்னு நினைக்கிறேன். கேமரா கவர்ன்றது பின்னாடி பின்னாடி வேற மாடு இருக்குன்னு பயந்துட்டு போற மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி பெரிய ரக மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. எங்க அப்பா என்ன ஹைட்டு வெயிட்டுங்க. அதே மாதிரி இங்க இந்த ஜோடி பிளஸ் இங்க இருக்கு பாருங்க இந்த ஜோடி, இதெல்லாமே கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேல ஹைட்டு வரும்னு நினைக்கிறேன். நம்ம போய் நின்னோம்னா திமிழுக்கு கூட வர மாட்டோம். பாருங்க நம்ம ஹைட்டு இவ்வளவுதான் இருக்கு. அந்த இந்த லெவல் தான் நான் என்னோட ஹைட்டு. கூட வர மாட்டோம். அந்த அளவுக்கு பெரிய மாடு. அதே மாதிரி இது நல்லா பெரிய மாடுதான். அதே மாதிரி இங்க ரெண்டு பெரிய மாடுகள் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற மாடுகள். அதையும் அப்படியே ஒரு வியூ பார்த்துட்டு போயிடலாம். ஐயா இது ஜோடி என்ன விலை வருங்க ஐயா?
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
அறுபத்தி அஞ்சு. பல் போட்டிருக்கீங்களா இல்ல பல்லு பல்லு போடல?
பல்லு போடலாங்க ரெண்டு.
ஒன்றும் காய் அடிச்சிருக்கீங்களா இல்லைங்களா?
காயெல்லாம் அடிச்சாச்சு.
காய் அடிச்சாச்சு, காது மட்டும்தான் இருக்குல்ல.
கால் வலி தான்.
சரி சரி சரிங்க ஐயா. அறுபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. செருப்பு செருப்பு வர மாட்டேங்குச்சு. ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகள். கிட்டத்தட்ட ஆறு அடிக்கு மேல ஹைட் வரும்னு நினைக்கிறேன். அங்க ஒருத்தவங்க வாங்கி கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டு பார்ப்போமா? அண்ணா இது வாங்கிருக்கீங்களா? இல்ல வீடியோ எடுக்கிறத கேட்டேன். என்ன ரேட்னா வருது? மாட்டுக்காரதான் கேட்கணும், ஒரே கூட போட்டாரு, மாட்டுக்காரதான் கேட்கணுன்ட்டு. ஆஹ் சரி ஓகே, அவ்வளோதான் நினைக்கிறேன். இன்னைக்கு ரெஸ்பான்ஸு சுத்தமாக முடிஞ்சுது. அப்படியே நம்ம கிளம்பிடலாம். அங்கே ரெண்டு மாடுகள் முன்னாடி இருந்து அதை மட்டும் கேட்டு போவோம்.
என்ன சேனல்?
ஆஹ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ரெண்டு அருமையான காங்கை இனத்தை சேர்ந்த எருது வச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஹைட்டு வெயிட்டான கும்போடு இருக்கு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுன்னு தெரியலன்ட்டாங்க ஒரே பேச்சுல. ஆஹ் பல் சேர்ந்த மாடுகள் தான். விலை முடிஞ்சதாட்டு இருக்கு. அப்படியே கூட்டிட்டு போறாங்க. நீ போய் டீட்டெயில் கேட்க முடியாது, பேசுற மூடல் இல்லையாட்டு இருக்கு. அப்படியே இதெல்லாமே பாத்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிற பெரிய பெரிய மாடுகள்.
இது விற்கிற மாடு தான்.
அந்த மாடு விற்கிறதானுங்களா? இந்த காளைக்கண்ணு காய் அடிச்சிருக்கா இல்லைங்களா?
இந்த மாடு
காய் அடிக்கல.
பொலிகாலைக்கு உள்ளது. சரி சரி, எல்லாம் ஒரே விளையாட்டு தான். சரிண்ணா, நல்ல பொலிகாலை. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆ சரிங்க, பண்ணிடலாம். அப்படியே இதெல்லாம் பார்த்தோம்னா நல்லா பெரிய பெரிய மாடுகள், நல்லா தரமான காங்கேய இன மாடுகள் வாங்கி கட்டி வச்சிருக்கிறாங்க விற்பனை முடிஞ்சு. ஆஹ் பாருங்க, எல்லாம் அப்படியே பாக்குறதுக்கு அந்த காங் காங்கேயத்துக்கு உண்டான கம்பீரமே தாங்க. ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் உன்னை அடுத்து கலப்பின மாடுகள் பதிவுக்கு போய் பார்ப்போம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.